கேன்சராக இருக்க வாய்ப்பு இருந்தது. ஏன்னா சுண்டக்காய் மாதிரி இருந்தது, அப்புறம் கொஞ்சம் கோலி குண்டாச்சு, அப்புறம் நெல்லிக்காய் மாதிரி ஆச்சு. என்னோட சமையல் பாஷையில் சொன்னால் எலுமிச்சம்பழ சைஸ் ஆச்சு. So they were scared. அது ஒரு நீர் கட்டியாக நினைக்க முடியல. So again I went back to the same hospital, but அந்த சர்ஜனில் வேறு சர்ஜன். திருப்பியும் யூஷுவல் திங், ஸ்கேனு அதெல்லாம். அதில் சொன்னால் எடுத்தது தான் better. So this time he said it's going to be more deeper and serious. இதோ இந்த காதுலேருந்து இந்த காது வரைக்கும் கழுத்தை வெட்டி உள்ளுக்குள்ள கையை விட்டு தேவ் டேக்கன் அந்த கட்டிகளை ரிமூவ், கட்டிகளை மாத்திரம் எடுக்க முடியல.
அந்த கட்டிகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ம்.
அதை சுற்றி இருக்கிற தசைகள்,
அந்த இன்ஃபெக்டட் ஏரியாஸ் எல்லாத்தையுமே.
இன்ஃபெக்டட் ஏரியா கூட இல்லைம்மா, இந்த பிளட் வெசல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, நரம்புகள், அவளுக்கு கவலை எங்கெல்லாம் என்ன இருக்குன்னு. ஸோ கொஞ்சம் இன்னும் நரம்பு சுற்றியும் வேற வச்சு வாரிட்டா. So again I was back to hospital.